என்னங்க மழை இந்த போடு போடுது. இந்த இவ்வளோ மழையில ஆடு வளர்க்குறது எவ்வளோ சிரமம்னு பாருங்க. பிள்ளைங்க எல்லாம் எல்லாம் தவிச்சு போய் நிற்கிது. என்னடா இது மழை இந்த ஊற்று ஊற்றுனா நம்ம என்னடா பண்ணுறது, நம்மளை பட்னியாக போட்டு அண்ணன் சாவடிச்சிருவானோன்னு நினைக்கிது நினைக்கிறேன். எல்லாம் ரெண்டு மூணு நாளாகவே தொடர்ந்து மழையா கொட்டாயெல்லாம் நச நசன்னு ஆயிடுச்சுங்க. இது மேலே தான் ஏறி நிற்கிது. அது மேலே ஏறி இன்னும் மூத்திரத்தை பெஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி புழுக்கையை போட்டு போட்டு நச நச நல்லா சுத்தமாக கூட்டி தான் சுத்தம் பண்ணி விட்றேன். நச நசன்னு ஆயிடுச்சுது. நம்மள்ட்ட கடலைக்குடி இருந்ததுனால கடலைக்குடியை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டேன். இன்னும் நிறைய பேர் வந்து கடலைக்குடி இந்த மாதிரி உலர் தீவனம் இல்லாதவங்களாம் மேய்க்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இந்த மாதிரி மழை காலம் தொடர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், பழைய காலம் மாட்டம் ஆயிட மாட்டா இருக்குது. கார்த்திகையெல்லாம் பிடிச்சிச்சின்னா கார்த்திகை மார்கழியெல்லாம் தை தை வரைக்குமே மழை பெஞ்சிட்டே இருக்கும். பெஞ்சிட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆடு வளர்க்குறவங்களுக்கு கடலக்கொடி அவ்வளோ பெனிஃபிட்டுங்க. நான் இப்போ கடலைக்கொடி வச்சிருக்கிறேன். அடிஷ்னலாக இப்போ பார்த்தேன், சரி கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் லேம்படியாக தெரிஞ்சிச்சுது, வெறும் கடலைக்கொடியை கொடுத்துட்ருக்கோமே, கொஞ்சம் மழை நேரத்துக்கு கொஞ்சம் தெம்பா கொடுப்போம்னு சொல்லிட்டு கம்பு சோளம், சோளம் இல்லை கம்பு கோதுமை அரிசி மூணையும் ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்சு கொஞ்சம் உளுந்தம் பொக்கு கலந்து கோதுமை தவிடு கலந்து தாது உப்பு கலந்து எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து வச்சிருவோம். இன்ஸ்டன்ட் மாதிரி தாங்க, ரெடி மிக்ஸ் தாங்க இது. கம்பு, உளுந்தம்பொக்கு, கோதுமை, ரேஷன் அரிசி, இது மூணே ஒன் ஹவர் முன்னாடி ஊற போட்டால் போதுங்க. சோளம் போட்டோம்னா நம்ம எப்படியும் எட்டுலேருந்து பத்து ஹவர் கண்டிப்பாக சோளம் முழு சோளம் போட்டால் ஊற வச்சு தான் ஆகணும். இது வந்து டக்குன்னு ஒன் ஹவர் தான் டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நம்ம குச்சி தீவனம் வாங்கி கொடுக்கறதுக்கு இது நல்லா ஹெல்த்தி போட்டுங்க. என்கிட்ட ஆடு நிறையா இருந்துச்சு, இப்போ குறைச்சிட்டேன். ஒரு பன்னெண்டு தான் குறைச்சாச்சு. இது இப்போ இருபத்தி ஒன்று தான் நிற்கிது. குட்டி ஆடுங்க எல்லாம் சேர்த்து குட்டிங்கெல்லாம் இன்னும் ஒரு மூணு மாதம் தான் கொடுக்கலாம். இப்போ எல்லாம் கிட்டா குட்டியே ஒரு பத்து பதினோரு குட்டி நிற்கிது. எல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு தான் ஆடு மாற்றணும். இன்னும் ஒரு பத்து ஆடு நல்லா தாய் ஆடை நல்லா பால் இருக்க மோல் ஆடு வாங்க போகிறேன். பாருங்க இப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி கிளறி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், மழை நேரத்துக்கு பயங்கரமாக சாப்பிடுதுங்க. ஆனால் பாவமாகவும் இருக்குது நமக்கு, என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையே. தொடர்ந்து இப்படி அஞ்சு நாள் ஏழு நாள்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ண முடியும்? மழை இல்லைன்னா நம்ம கடலைக்குடியை கட் பண்ணி காய வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சுது. கடலைக்குடி இருக்குது, கடலைக்குடியை கட் பண்ணி இப்போ ஒரு பத்து மூட்டை வச்சிருக்கிறேன். அதனால கடலைக்குடி இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை இல்லை. இருந்தாலும் அடிஷ்னலாக ஏதாச்சும் கொடுப்போமே, மழை நேரத்துக்கு சுத்தமாக வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்டுக்குள்ளேயே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன். நல்லா சாப்பிடுது பாருங்க, மேனி குறையாம இருக்குது. நம்ம தாயாடுக்கு வந்து எந்த குறையும் இல்லை இது வரைக்கும். ஆனால் இந்த மாதிரி தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்துன்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டங்க ஆடு வளர்க்குறவங்க. நானாச்சும் பரவாயில்லைங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த பாட்டிங்கெல்லாம் வ வயலில் வெளியில் போயிட்டு மேய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பார்க்கவே வயிற்றுச்சலாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஆடு கொஞ்சம் கவனமாக தான் வச்சுக்கணும் மழை நேரத்துக்கு. பார்க்கலாம். ஓகே, லைக் பண்ணுங்க.